வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களே, நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களே, நம்ம Ambattur அம்மன் காசை பாருங்கள். எப்பவுமே ஆஃபர் தான், நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். இப்போ பண்ணால் பிரம்மாண்டமான வண்டி நிறைய லோ பட்ஜெட் வந்து இருக்கு மக்களே. நீங்கள் இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ஸ் பண்ணுற ஐடியா கிடையாது. எந்த வண்டி எடுத்தாலும் அதுக்கு பாதிக்கு பாதி லோன் போட்டு தருவோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பைக் விட்டுட்டு கார் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் நல்ல கார் இருந்தாலும் சரி, சரியாக நல்லா ஓடாத கார் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி காரில் எடுத்துகிட்டு உங்களுக்கு நல்ல காராக கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் சேல்ஸ் பண்ணி தரணும், ரொம்ப நாள் விற்க முடியல, ஃபினான்ஸில் இருக்குது, அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும், இல்லை ஃபினான்ஸில் க்ளோஸ் பண்ணி என் கையில் எதனா கொடுங்க, அந்த மாதிரி மோட்டார் சம்மந்தப்பட்ட காரை பற்றி ஏதாவது சந்தேகம், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்கும், அது தெரிவிங்க. சில நாள் பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, இல்லை ஆர்டிஓவில் எதனா பிரச்சனை, அந்த மாதிரி எந்த ஒரு சட்ட வெங்கல்னாலும் நம்ம கிளியர் பண்ணி உங்களுக்கு பக்காவாக அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வேறு எதனா ட டவுட்டு கிட்ட இருக்குது, இந்த மாதிரி இந்த வண்டியை நான் இஎம்ஐயில் வாங்கிட்டேன், அது கட்ட முடியல, டியூ பெண்டிங்காக இருக்குது, நான் கட்டிக்கிறேன் அப்படின்னாலும் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பைக் வச்சுருக்கேன், அந்த பைக் அப்படியே இஎம்ஐ கண்டினியூ எடுத்துகிட்டு எனக்கு ஒரு நல்ல காராக கொடுங்க அப்படின்னாலும் பண்ணலாம். அந்த மாதிரி எந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் சரி மக்களே, உங்களுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் இருக்கும், தெரிவிங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் சர்வீஸ் பண்ணுற மாதிரி கார்கள் இருந்தாலும் சரி, எதனா ரிப்பேரு எங்கன்னா கொடுத்து ரெண்டு மூணு இடத்துல கொடுத்து சர்வீஸ் சரியாக பண்ண முடியல, உங்கள்கிட்ட கொடுங்க, சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாலும் சரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம். கண்டிப்பாக மற்ற இடத்துல வாங்குறத விட நாங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி பண்ணி தருவோம். ஆயில் சர்வீஸ் பண்ணால் கூட சரிங்க, டூ ட்ரிபிள் நைனில் பண்ணி தரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டால் நம்ம Ambattur அம்மன் மோட்டார்ஸ் நோக்கமே எல்லாரும் கார் வாங்கி வாழ்க்கை என்ஜாய் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். அதிகமாக பேச டைம் சொன்னால் வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை நம்ம பாட்டில் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பார்க்குற நம்ம ரசிகர்களுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் போடுறதுல ஒரு ஒன்று முப்பது கொடுத்தலாம் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூணே கால் டு மூன்றரை விற்கிறாங்க. மூணு ரூபா கம்மி வண்டியே கிடையாது. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணே கால் டு மூன்றரை மார்க்கெட்டில் விற்கிறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான். சவர்லெட் ஸ்பார்க்கு இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன் லேக் விற்கிற வண்டி. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் தான் நம்ம ஆடில் போட்டிருக்கோம். ஒரு எழுபது ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்தலாம். ஒன்று அறுபது கஸ்டமர் கேட்டு விட்டு போயிருக்காங்க. நீங்கள் ஒரு ஒன்று ஐம்பது கொடுத்தாலும் கொடுத்தலாம். ஒன்று ஐம்பது தர்றது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் இருந்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பது கொடுத்தலாம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்கசங்களுக்கு இவ்வளோ பெரிய வண்டியை சமர்ப்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எட்டு ரிஜிஸ்ட்ரு, சாண்ட்ரோ ஜிங்கு. ஓட்டி பணம் ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை நம்ம பேட்டில் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பக்கம் நம்ம ரசிகர்களுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் போடுறதுல ஒரு ஒன்று முப்பது கொடுத்தலாம் மக்களே. ஒன்று முப்பது தரது இல்லாமல் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். உங்கள் வீட்டில் பைக்கோ காரோ இருந்தாலும் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சர்வீஸ் பண்ணி சரியாகல, நீங்கள் எடுத்துங்க, ஒரு ரேட் போட்டு எடுத்துங்க, என்கிட்ட நல்ல வண்டியாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நேராக வாங்க. அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் எல்லாம் பண்ணி தான் தருவேன். நம்ம Ambattur Amman Cars நோக்கமே பார்த்தா எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம் மக்களே. வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்டு காசுனா கண்டிப்பாக சின்ன சின்ன வேலைகள் இருக்க தான் செய்யும். நான் அந்த வண்டியை கொடுக்கும்போது அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் கொடுப்பேன். நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்கசங்களுக்கு மகேந்திரா ஸ்கார்பியோ. இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ அப்படின்னாலே நல்ல பந்தாவான வண்டி. இந்த வண்டியில் போனாலே ஒரு தனி ஃபீல் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூணே கால் டு மூன்றரை விற்கிறாங்க. மூணு ரூபா கம்மி வண்டியே கிடையாது. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி தான் கேட்குறோம். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். நம்ம Ambattur சேனல் பக்கம் ரசிகர்கள் எப்பவுமே ஒரு ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே ஒரு சூப்பர் தான். இது பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டு ஒரு ஒன்றே கால் டு ஒன்றரை லோன் வாங்கியிருக்காங்க. அந்த இஎம்ஐ கண்டினியூ பண்ணால் கூட பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக லோன் வேணாலும் போட்டு தரலாம். உங்கள் வீட்டில் குட்டியாக கார் இருந்தால் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Ambattur காசு சேனல் பாருங்க. பைக் வச்சிருந்தா கூட சரிங்க, நீங்களும் ஒரு கார் ஓனர் ஆயிடலாம். ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் ஓனர் ஆயிடலாம். ஆடி மாதம் ஆஃபர் போட்டிருக்கோம், தேடி வாங்க, உண்மையாக நன்மையாக கிடைக்கும். வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள தங்க சிங்கங்களுக்கு வண்டியை சமர்ப்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு இனோவா டொயோட்டா வண்டியில் போனாலே ஒரு தனி ஃபீல் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணே கால் டு மூன்றரை மார்க்கெட்டில் விற்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் லேக் கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். ஒரு குட்டியாக கார் தான் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பைக் வச்சிருந்தா கூட சரிங்க, அந்த வண்டி விட்டுட்டு இந்த மாதிரி இனோவா காரில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் செம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ஸ் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வண்டி வந்திருக்கு, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போகிற நண்பர்கள் எப்பவுமே ஒரு அதிசயம் நடக்கும். ஒரு வாட்டி வந்து பாருங்க, உங்களுக்காண்டி கார் இதுவாக கூட இருக்கலாம். வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்களுக்கு வண்டி சமர்ப்பிக்கிற ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் செவர்லெட் ஸ்பார்க். இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒன் லேக் விற்கிற வண்டி. நம்ம சேனல் பக்கம் பேசிட்டு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் தான் நம்ம ஆடில் போட்டிருக்கோம். ஒரு எழுபது ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். நீங்கள் நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களாக இருந்தால் வேறு எதாவது ரெஃபர் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஃப்ரெண்டு சொந்தக்கார் பந்தக்கார் யார் வேணால் ரெஃபர் பண்ணலாம். அவங்களுக்கு பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதிரி ஆஃபர் போட்டிருக்கோம். தேடி வந்தீங்க அப்படின்னு நன்மை கிடைக்கும். ஒரு பைக் விட்டு கூட கார் வாங்கிக்கலாம். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தாலும் ஒரு காருக்கு நீங்களும் ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டி எடுத்து கன்வர்ஸ் கன்வர்ஸ் பண்ணுறது கிடையாது, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. மாருதி சுசுகி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸ்ன்னு பண்ணி வண்டி பக்காவாக இருக்க மக்களே. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் இல்லை. நம்ம Ambattur சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். ஒன்று அறுபது கஸ்டமர் கேட்டு விட்டு போயிருக்காங்க. நீங்கள் ஒரு ஒன்று ஐம்பது கொடுத்தாலும் கொடுத்தலாம். ஒன்று ஐம்பது தர்றது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். நேராக வந்து பாருங்கள், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருங்க. இல்லை வேறு எதனா காருக்கு வாங்கினாலும் ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தாலும் நீங்களும் கார் கொண்டாடலாம். எவ்வளோ எடுத்து வாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா டாடா நானோ பார்த்தா நிறைய ஏராளமான வண்டி வந்திருக்கு, எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. எஸ்டிலோ ஜென்னு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய். நம்ம சேனல் பக்கம் ரசிகராக இருந்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பது கொடுத்தலாம். ஒன்று நாற்பது தர்றது இல்லாமல் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். உங்கள் வீட்டில் பைக்கோ கார் இருந்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Ambattur Amman Cars நோக்கமே எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும்தான். வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும். ஆடி மாதம் ஆஃபர் போட்டிருக்கோம், தேடி வாங்க, நன்மையே கிடைக்கும். வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்க சங்களுக்கு வண்டி சமர்ப்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு லிஸ்ட்டு, பிடி வண்டி மக்களே, நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எப்பவுமே ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டே கால் ரூபாய்க்கு ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. நம்ம சேனல் பார்த்த ரசிகர் போல தெரிஞ்சு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்று கூட விட்டுருக்காங்க. நீங்கள் இதுக்கு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தாலும் லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். நேற்று வரைக்கும் நீங்கள் ஒரு பிடி வண்டி ஓட்டணும்னு ஆசைப்படுறவங்க, ஓலா ஊபரில் போட்டு லைஃப்பை எப்படியாவது கொண்டு போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. நம்ம Ambattur அம்மன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா கார் விற்கிறது இல்லாமல் அவங்க ஓலா ஊபரில் போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிக்கப் எடுத்து கையில் கொடுத்துரு மக்களே. ஏன்னா கால் டாக்ஸி பில்லில் நம்ம இருந்தன்றதால அனுபவங்கள் ஜாஸ்தி. நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு என்ன பண்ணி தரலாம். பிடி வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு எதனா வண்டி வேணாலும் வெளில கூட எடுத்துருவேன். ஃபுல்லாக லோன் வாங்கி தான் வாங்கி தருவேன். இல்லை ஜஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கையில் கொடுத்தாலும் லோன் போட்டு தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா மார்க்கெட் ரேட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு டிடிஐ இன்ஜின் வண்டி, டீசல் வண்டி சூப்பராக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எங்கே கிராச்சஸ் எதுவுமே இல்லை. இது வண்டி வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ண ஆசைப்படுறவங்க வாங்க. நேற்று வரைக்கும் ஒரு ஓன் போர்டு வண்டி வச்சிருக்கீங்களா, அந்த வண்டியை கொடுத்துட்டு பிடி வண்டி வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ண ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தாலும் லோன் போட்டு தரலாம். ஒரு பைக் வச்சிருந்தா கூட சரி, அந்த பைக் விட்டுட்டு இந்த மாதிரி வண்டி வாங்கி லைஃப் என்ஜாய் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு சேர்ந்த மக்களை இப்போ வெறும் முப்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஓட்டி பழங்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொம்பது ரூபா தான் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் ஆஃபர் போட்டிருக்கோம், முப்பது ரூபா கொடுத்துடலாம் மக்களே. நேராக எடுத்துமே என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஒரு பைக் வச்சிருந்தா கூட சரி, விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை வாங்கிக்கோங்க. நம்ம Ambattur அம்மன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகிட்டு திருப்பி எங்கிட்டே கொடுத்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம். எடுக்கிறது இல்லாமல் உங்களுக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். இந்த வண்டி நல்லா ஓட்டி பழகிட்டானா நான் ஓட்டி பழகிட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா நேராக வாங்க. ஒரு ஆல்டோ எடுத்துங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டி எடுத்துங்க, சாண்ட்ரோ எடுத்துங்க, என்ன வண்டி வேணுமோ எடுத்துக்கலாம் மக்களே. எப்பவுமே ஒரு ஹண்ட்ரட் காசு இருந்துகிட்டே இருக்கும், எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கெட்ஸ் மக்களே. ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போ எக்கச்சக்க வண்டி வந்திருக்கு, எடுத்துமே ஓட்டி பழகிக்கோங்க. நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குற சீரியல் எப்பவுமே ஒரு ஆஃபர் தான். நீங்கள் வந்தாலே சூப்பர் தான். இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்டு விட்டு போனாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்கு எண்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எண்பது ரூபாய்க்கு தரது இல்லாமல் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணிடலாம். ஏழமான வண்டி வந்திருக்கு. எல்லாருக்கும் லோன் போட்டு எல்லார் வீட்டில் வண்டி இருக்கிறதுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஆடி மாதம் வந்து வாரிட்டு போயிட்டு இருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மீஞ்சூர்ல ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் ரூபா கேட்டார், ஒரு ரூபாய்க்கு தான் கேட்குறாரு. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் இருந்ததுன்னா வெறும் எண்பது ரூபாய் கொடுத்தலாம் மக்களே. டாடா இண்டிகா பார்த்தீங்கன்னா நீ மக்கள் மனசுல நல்ல பேர் வாங்கின வண்டி, ஓட்டி பழக ஆசைப்படுறவங்க ஏழமான வண்டி ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி வந்திருக்கு. எல்லாரும் ஓட்டி பழகி ஆடி மாதத்தில் எல்லாரும் கார்லேயே போகணுன்றது தம்பியோட எண்ணம். நேராக வாங்க, எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கை விட்டுட்டு கார் எடுத்துக்கலாம். ஒரு நாற்பது ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். நிறைய ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஆடி மாதம் எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணிக்கோங்க. நேராக மாரியத்தால கூழ ஊற்றிட்டு கிளம்பி வந்துருக்கோம், வண்டி எடுத்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. நேற்று தான் ஒரு கஸ்டமர் ஏர்போர்ட்ல விட்டு போனார். அவர் கேட்டார் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா கேட்டார். நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்கு எழுபது ரூபாய் கொடுத்தலாம் மக்களே. சாண்ட்ரோ ஜிங்கு ஓட்டி பழகம் ஆசைப்படுறவங்க நல்லா எடுத்து போங்க. ஏழமான வண்டி ஓட்டி பழகம் வந்திருக்கு, எடுத்து என்ஜாய் பண்ணிங்க. ஆடி மாதம் ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம், அருமையான ஆஃபர்லாம் போட்டிருக்கோம். பைக் எக்ஸ்சேஞ்ச் மேலே போட்டிருக்கோம். நேராக வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருங்க. இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நம்ம Ambattur அம்மன் கார் சேனல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பழைய வண்டியில் செஞ்ச குறை இருக்க தான் செய்யும். என் வண்டி தங்கன்னு சொல்லி தான் விற்பாங்க, யாருமே நம்பிடாதீங்க. எடுக்கும் போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ செக் பண்ணி எடுத்துங்க. இல்லை உங்ககிட்ட டிங்கரோ பெயிண்டரோ இருக்காங்க அப்படின்னா கூட்டிட்டு வாங்க. அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ ஒரு பத்து ரூபா கம்மியாக கேளுங்க, கொடுத்துட்றேன்.
வண்டி எடுக்கும் போதே எல்லாம் செக் பண்ணி எடுத்துங்க. வாங்கிட்டு போயிட்டு அது குறை இது குறைன்னு வந்தால் நிர்வாகம் பொறுப்பு இல்லை. A G P சொல்கிறதா செய்வான், செய்கிறதா சொல்லுவான். ஃபியட் புண்டோ டீசல் வண்டி ஷிஃப்ட் வாங்குறவங்க இந்த வண்டி வாங்கிக்கலாம் மக்களே. இன்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர்கள் ரெண்டரை தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ரெண்டு ரூபா கூட கொடுத்துடலாம். நம்ம Ambattur சேனல் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார் வாங்குறதுக்காக அருமையான ஆடி ஆஃபர் போட்டிருக்கோம். தேடி வாங்க, எப்பவுமே ஆஃபர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். ஒரு பைக்கோ கார் தான் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபியட் புண்டு ஷிஃப்ட்டோட இன்ஜின் தான் போட்டிருக்காங்க. நாலு வீல் அலாய்விலேருந்து செட்டு சப்பு ஆம்புன்னு போட்டு அருமையாக வச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபா மார்க்கெட் ரேட்டு, ரெண்டு ரூபா வந்து வாரிட்டு போயிட்டாங்களா. ஃபோர்ட் ஃபியஸ்டா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரெண்டு லட்ச ரூபா விற்கிறாங்க. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் ஐம்பது கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். ரெண்டாயிரத்தி பத்து டீசல் வண்டி, ஃபோர்ட் ஃபியஸ்டா மெரூன் கலர் வண்டி சூப்பராக இருக்குது. ஆடி மாதத்துக்கு அருமையான கலர் மெரூன் கலர். நேராக வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுத்துப்போம். ஒரு பைக் விட்டு கார் எடுத்துக்கலாம். நிறைய ஆஃபர் போட்டிருக்கு, அதை நீங்களும் பயன்படுத்திங்க. வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் அனைத்து தங்கசிங்களுக்கு எல்லா வண்டியும் சமர்ப்பிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம Ambattur அம்மன் காசு நோக்கமே எல்லாரும் கார் வாங்கி என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். ஐம்பது ரூபா வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். ஒரு பைக் வச்சிருந்தாலும் சரி, அந்த பைக் விட்டு நம்மகிட்ட நல்ல கார் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நம்ம Ambattur அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா ஏராளமான வண்டி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வண்டி வந்திருக்கு மக்களே. நம்ம Ambattur அம்மன் சேனல் பக்கம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து வீடியோ பார்ப்பீங்க. அவங்களுக்கு அப்பப்போ ரசிகர் நடக்கும். இப்போ பார்த்தா ஆடி மாதம் ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாரும் தேடி வந்தீங்கன்னா நண்பன் மட்டும் தான் நடக்கும். நம்ம Ambattur அம்மன் காசுக்கு வர நண்பர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா name transfer, insurance, service, finance போட்டு கொடுத்து ஒரு பைக் வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். ஏராளமான வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ணுறது கிடையாது. எந்த வண்டி எடுத்தாலும் அதில் என்னென்ன குறைகள் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். வாங்க, தூள்கால் ஆஃபர் போட்டிருக்கோம், என்ஜாய் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே.